வணக்கம். இன்றைக்கி மீஞ்சூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவதானம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலில் தரிசிக்கலாம். இந்த ரங்கநாதரை வழிபட்டு வந்தால் செல்வம் பெறுகிறதோட நினச்ச காரியம் எல்லாம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. தேவர்களால் தானம் செய்யப்பட்ட இடத்துல நெல்மணிகளை மரக்காலால் அளந்த களைப்பால் சயன திருக்கோலத்தில் காட்சி தர பெருமாளை தரிசித்தா நினச்ச காரியம் நிறைவேறதோட செல்வம் குவியும். இந்த திருத்தலம் வட ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சாளுக்கிய மன்னன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த போது திருச்சியில் காவிரி கரையோரத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதரோட அழகை கண்டு ரொம்ப அதிசயப்பட்டு போனார். பல இடங்களில் போரிட்டு கொண்டு வந்த அந்த மன்னன் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரின் உருவம் மட்டும் அந்த மனசுலேருந்து மறையவே இல்லை. அவரது அழகை எங்கேயாவது வச்சு வழிபடணும் அப்படின்னு மனசில் தோணிகிட்டே இருந்திருக்கு. இந்த பக்கம் வந்தபோது, இந்த தலத்துக்கு வந்தபோது அங்கே ஏரிக்கரையின் பக்கமாக வந்துட்டு இருந்தார். இந்த இடம் முழுக்க நெல் வயலாக காட்சி தந்தது. ஸ்ரீரங்கத்தை போலவே பசுமையாக இருந்தது. அதனால் இதை வட ஸ்ரீரங்கம் அப்படின்னே மனசில் நினச்சிக்கிட்டு அப்படி பிரமிச்சு நின்றுடுறாரு அந்த மன்னர். அப்போது அங்கே ஒரு விவசாயி அறுவடை செய்யப்பட்டு கதிரடிக்கப்பட்ட களத்தில் போட்டிருந்த நெல்மணிகளெல்லாம் மரக்காலால் அளந்து கொண்டிருந்தார். திடீர்னு பார்த்தா அந்த விவசாயியை காணோம். இதை கண்ட மன்னன் விவசாயி போய் தேடுறாரு, எங்கே அங்கே எங்கேன்னு போய் தேடுறாரு. அவரை ரொம்ப டயர்டாகி அந்த அளந்துட்டு இருந்த மரக்காலை தலைக்கு வச்சு ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அங்கே சென்ற மன்னனுக்கு அதே சயன கோலத்தில் பெருமாள் காட்சி கொடுத்து மறைஞ்சாராம். இதனால் ரொம்ப ஆனந்தம் அடைஞ்ச அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துலையே வந்து இறைவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட படைகளோட வட இந்தியாவுக்கு புறப்படுறார். கங்கை நதிக்கு வடக்கே சென்ற போது நேபாள நாட்டில் இமயமலை அடிவாரத்தில் பெரிய அளவிலான ஒரு கல்லை பார்க்குறாரு. அந்த கல்லை கொண்டு தான் இந்த தான் நினச்ச இறைவனுக்கு திருவுருவம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த கல்லை ஏற்றிக்கிட்டு தென்னிந்தியாவுக்கு புறப்படுறாரு. ஆனால் அப்படி வந்துட்டு இருக்கும்போது வழியில் கங்கை நதியில் இந்த கல் விழுந்துருது. இந்த கல் வந்து எப்பயுமே கல்லெல்லாம் விழுந்தால் என்ன ஆகும், நீரில் மூழ்கி போயிடும். ஆனால் இந்த கல் வந்து இவ்வளோ பெரிய கனமான அந்த கல் வந்து நீரில் மூழ்காமல் மிதந்துட்டுருக்கு. இது அப்படியே ஆச்சரியமாயிடுறாரு, என்ன இது கல் வந்து மிதந்துட்டுருக்கே அப்படின்னு அங்கே எல்லாம் பெரிய அறிஞர்கள் கிட்டலாம் கேட்கும்போது இந்த கல் வந்து சால கிராம கல் அப்படின்னு தெரிஞ்சுது. அந்த கல்லை இறைவன் சிலை செஞ்சு வழிபட்டால் அந்த பகுதி முழுக்குமே சுபிட்சம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து அந்த கல்லையே எடுத்துகிட்டு வந்து தனக்கு காட்சி கொடுத்த இறைவனுக்கு ஆலயத்தை எழுப்பி அந்த இறைவன் சிலையும் அந்த கல்லையே செஞ்சு வழிபட்டார் அப்படிங்கிறது தல வரலாறு.
இந்த ஆலயத்தை சுற்றிலுமே 4 பக்கமும் மதில் சுவர் இருக்குது. ராஜகோபுரம் தரிசிச்சுட்டு நம்ம உள்ளே போனால் கொடிமரமும் கருடாழ்வாரும் இருக்காங்க. அடுத்து ஆஞ்சநேயர் இருக்கார். அவரை வழிபட்டு உள்ளே செஞ்சால் கருவறைக்கு வெளியில் வந்து துவாரபாலகர்கள் ஜெயன் விஜயன் இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் நம்மாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு 12 ஆழ்வார்களும் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் தரிசிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா அப்படியே அழகாக ஆதிசேஷன் என்று சொல்லப்படுற 5 தலை கொண்ட நாகப்பம்பு மீது சயன கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவரது நாபியின் மீது பிரம்மா உள்ளார். இறைவனின் பாதத்துக்கு அருகில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் இருவரும் அமர்ந்து களைப்பில் இருக்கும் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாங்க. பெருமாளின் திருவடியை சேவித்த நிலையில் தும்புரு மகரிஷியும் பக்த ஆஞ்சநேயரும் அங்கே காட்சி கொடுக்குறாங்க. 18 அடி நீளமும் 5 அடி உயரமும் காணப்படுற இந்த இறைவனோட உருவம் சாலக்கிராம கல்லால் செய்யப்பட்டது. இந்த ஸ்ரீரங்கநாத பெருமாளை அமாவாசை நாள் நினைக்கும் வெள்ளிக்கிழமைகளையும் தொடர்ந்து 7 மற்றும் 11 வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பண கஷ்டம், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் என்பது ஐதீகம். பெருமாளுக்கு இடது பக்கத்தில் ரங்கநாயகி தாயார் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறாங்க. அவருக்கு அருகில் சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. அதன் பின்புறம் புற்றுக்கோவிலும் தனி சன்னதியில் ஆண்டாளும் இருக்காங்க. ரொம்ப ரம்யமான சூழலில் அமைதியான மனசுக்கு அமைதி கொடுக்குற தலமாக இந்த தலம் விளங்குது. இந்த தல இறைவனை வழிபட்டு வந்தால் செல்வம் பெறுகிறதோட நினச்ச எல்லா காரியமும் நல்லன எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம கண்கூட காணலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க இந்த தேவதானம் திருத்தலத்துக்கு பொன்னேரியிலிருந்தும் போகலாம். இது பொன்னேரியிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மிக அமைதியான சூழலில் இருக்குது இந்த திருத்தலம். காலையில் 7லேருந்து மதியம் 11 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். 11 மணிக்கு மேலே நடை சாத்தப்பட்டோம். அதனால் போகிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதை போல் மாலையில் 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். தேவர்கள் தானமாக கொடுத்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த திருத்தலம் தேவதானம் என்று அழைக்கப்படுது. நீங்களும் போய் ஒரு தடவை தரிசித்து அவன் அருள் பெறுக.